Recording in progress.
நலியாத வண்ணம் உரை செய். திருச்சிற்றம்பலம்.
படிங்க. ஆன சொன்மாலையோதும்
ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே. திருச்சிற்றம்பலம்.
சிவ. இதுதான் நாங்க படிச்சது. ஜச்சந்தசாசாம் ருஷபோ விஸ்வரூப. இந்த சந்தஸ், இந்த வேத மந்திரம் விஸ்வரூபம், ரிடபம் போல இருக்குது, இரவம் போல பிரம்மாண்டமா. விஸ்வரூபம் என்ன தெரியும் தானே, பெருமை அப்படி பச கூட்டத்துக்குள்ள இருக்குதோ தெரியாது. சந்தோப்ஜோ அஜம் ருதாத் சம்பபூப. சம்பவம் என்றா நடக்கிறது, தோன்றுகின்றது. சம்பவாமி என்று இருக்கிறது. குமார சம்பவம் என்று முருகனுடைய தோட்டத்துக்கு பெயர் வடமொழியில குமார சம்பவம். அது தனிப்பாட்டாயே காளிதாசர் பாடியிருக்கிறார். சம்பபூ அபூவ அமிர்தாத் சம்பபூவ, இந்த அமிர்தம் தோன்றுகிறது. எப்படி? இந்த வேதத்தை கடைஞ்செடுத்த மாதிரி. சந்தோப்திய அமிர்தாத் சம்பபூவ. ச இந்திரோ மேதையா சப்ருணோத். இந்திரன் என்னை மேதாவியாக்கட்டும், மேதைத்தன்மை புத்தித்தன்மை உடனே ஆகட்டும். அமிர்தஸ்ட தேவதாரணோ பூஜாசம். அமிர்தஸ்டா அம்ரு தேவ தேவனே, தெய்வத்தை தான் சொல்றது, தேவனே. அமிர்தஸ்ட தாரணோ பூயாசம், அழிவற்ற செல்வம் எனக்கு வர வேண்டும். அழிவற்ற செல்வம், அது என்ன அழிவற்ற செல்வம்? திருக்குறள்ல
மரணமில்லா பெருவாழ்வு.
திருக்குறள்ல ஒன்று இருக்குது, அது அதுவும் இருக்குது. திருக்குறள்ல ஒன்று இருக்குது. திருக்குறள்ல எத்தனை பகுதி இருக்குது? அறம். சிவகுமார மூடி வச்சிருக்கிறீங்க, அந்த முயிற்றண்ணி இருக்குது.
ஐயா, நூத்தி முப்பது பதிமூணு.
எத்தனை பகுதி? மூன்று பகுதிகளா இருக்குதல்லோ.
ஓம் ஐயா.
அறம், பொருள், இன்பம். இப்ப எல்லாரும் அறத்துல தொடங்கி இன்பத்துல பொருள்ல சொல்லி போறது, இப்படித்தான் சொல்லு. எல்லாருக்கும் இன்பமா இருக்கணும்னு விருப்பம் அல்லோ. எவ்ரிவன் வாண்ட் டு பி ஹாப்பியா, சந்தோஷமா இருக்கணும். அதுதான் தேவை வாழ்க்கையில. எஸ், அதுக்கு வழி இன்பம். இன்பத்துக்கு பொருள் தேவை. இங்க பொருள் என்பது பணம், பொருள், மெட்டீரியல் ரிசோர்சஸ் மட்டுமல்ல.
பீப்புள் ஆக்களும் தேவை, பீப்புள் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், பீப்புளை மேனேஜ் பண்ணவும் தெரிய வேணும். The good government இருக்க வேணும், லோஸ் அண்ட் ஆர்டர் இருக்கணும். இல்லாட்டி சந்தோஷமா இருக்கலாமோ? இல்லை. ஆனபடியாத்தான் அந்த பொருள் பால பல பேர்ல சொல்றது. பொருட்பால வெல்த் என்று சில பேர் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கணும். சில பேர் அதை இந்த முறை திருக்குறள் கான்ஃபரன்ஸ்லான்னு பார்த்தேன்னு அவர்கள் நல்ல ஒரு இது வச்சு இங்கிலீஷில் கவர்னன்ஸ், கவர்னன்ஸ்ண்டா முகாமைத்துவம் என்ற மாதிரி, மேனேஜ்மெண்ட், அதை கவர்னன்ஸ், கவர்ன் பண்றது, ஆளுறது, அதை மேனேஜ் பண்றது, நிர்வகிக்கிறது எல்லாத்துக்கும் அதுக்காக வருது. இல்லைண்டா அரசை பற்றி அங்கதான் வருது, அமைச்சை பற்றி அங்கதான் வருது, மற்றது ஃபோர்ஸஸ், ஸ்பையிங் எல்லாம் அங்கதான் வருது. அது ரெண்டாவது. அந்த ரிசோர்சஸுக்குள்ளதான் அவர் கல்வியை போடுறார், அறிவை போடுறார், அந்த ரிசோர்சஸுக்குள்ள பெல்ட்டை போடுறார் இல்ல. அப்ப வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் என்றால் பொருள் தேவை இல்லையா? பொருள் இல்லாம சந்தோஷமா இருக்கலாமோ?
இல்ல.
பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லையாங்குன்னு வள்ளுவர் சொல்லுவார்.
இல்ல.
பொருள் இல்லாட்டி இந்த உலகம் இல்லை. இல்லானே இல்லாலும் வேண்டால் ஈன்றெடுத்த தாய் வேண்டால்.
அடுத்ததாயும் வேண்டாம்.
பொருள் வேணும். அப்ப அது பொருள். இந்த பொருள் அதான் வெல்த். இது நிலையான பொருளா இருக்க வேணும் என்றால் சஸ்டெயினபிள் பிளஷருக்கு வெல்த் வேணும். சஸ்டெயினபிள் வெல்த்தா இருக்கணுமெண்டா அறம் வேணும் ஐயா. அறம் இல்லாட்டி அது சஸ்டெயினபிள் வெல்த் இல்லை. அப்ப சஸ்டெயினபிள் பிளஷர் தான் வாழ்க்கைன்ற நோக்கம். அந்த சஸ்டெயினபிள் பிளஷரை கொண்டு வரத்துக்கு வெல்த் வேணும். அந்த வெல்த் சஸ்டெயினபிளா இருக்க வேணும், நிலைத்திருக்க வேணும். அந்த சஸ்டெயினா இருக்கிறதுக்கு தேவை அறம். இப்ப பாத்தீங்களா, இப்ப நிலைத்த செல்வம் அம்ருதஸ்ச தேவதாரணோ பூஜாசம், நிலைத்த செல்வம் வேண்டும் என்றா என்ன வேணும்? இங்க நிலைத்த செல்வம் இருந்தால் நிலைத்த நீடித்த இன்பம் இருக்கும். அந்த நிலைத்த செல்வம் இருக்க வேண்டுமென்றால் அறம் இருக்கும். இதைத்தான் கேட்கிறார். இதுக்குள்ள அறம், பொருள், இன்பம் மூன்றும் இதுக்குள்ள வந்துட்டது. அடுத்தது என்ன சொல்றார்? சரீரம் மே விசர்ஷணம். சரீரம் மே விசர்ஜனம். என்னுடைய உடம்பு அதுக்கு தகுதியா இருக்கணும். என்னத்துக்கு தகுதியா இருக்கணும்? இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு தகுதியா இருக்கணும். தொண்ணூறு வயசுல லொட்டரி சக்கர் விழுந்து என்ன செய்கிறது? எழும்பி நடக்கவே இயலாது இங்கே இருந்தங்க. இப்ப உடம்பும் தகுதியா இருக்க வேணும். மற்றது அந்த பொருள் ஈட்டுவதற்கு உடம்பு தகுதியா இருக்கணும் அல்ல.
வீட்டின்பத்துக்கு கூட உடல் தகுதி. உடம்பினை முன்னம் இழுக்கண்டிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பை யானிருந்தோம்புகின்றேனே. திருமந்திரர் சொன்னாரா இல்லையா? இப்ப உடம்பு நல்லா இருக்கணும். சரீரமே விசர்ஜனம் குருநாதர் சொல்லுவார். யோகா வந்து to keep the body in a pristine condition conducive to your spiritual சாதனான்னு சொல்லுவார். யோகம் என்னத்தை கண்டா to keep the body in pristine condition conducive for your spiritual personal spiritual growth என்றார். Spiritual சாதனை, ஆத்மீக சாதனைகள் செய்வதற்கு சாதகமாக உடம்பை நன்னிலையில் பேணுவது யோகத்தின் நோக்கம் என்றார். என்ன அருமை! அது உடம்புக்கு யோகம் என்றா மனசுக்கு பிராணாயாமம், மைண்டுக்கு. இப்ப சரீரம் மே விசர்ஷனம். அடுத்தது ஜிஹ்வா மே மதுமத்தமா. ஜிஹ்வாண்டா நாக்கு, ஜிஹ்வாண்டா நாக்கு, சிங்குவை என்று சொல்லுவார்கள் தமிழ் படத்தை. ஜிஹ்வாண்டா நாக்கு, மே என்றா எனக்கு, மது மத்தமா, மது என்றா தேன். என்னுடைய நாக்கு தேன் போல இருக்க வேண்டும். லம்போதரனை போல கடுகடண்டு இருக்கப்படாது. சிவகுமாருக்கு தான் தெரியும் என்ன இப்படி சச்சங்கத்துல ஒரு மணத்துக்காலம் ரெண்டு மணத்துக்காலம் எனக்கு தெரியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தா என்ன மாதிரி கடுகடுப்பா பேசுவார்னு தெரியும் என்ன.
ஐயா, குருநாதர் எல்லாம் நல்லதுக்கு தானே ஐயா சொல்லுவாரு.
சிவ சிவ. ஜிஹ்வாமே மதுமத்தமா, இந்த நாக்கு தேன் போல இனிமையான சொல்களை பேச வேண்டும். நாவிலாளவார குற்றங்கள் நான்கு. என்னென்ன வள்ளுவர் சொல்லி இருக்கிறார்? என்ன நாக்கினாலவார குற்றங்கள்?
தீயதை பேசுறது.
நாவினால் சுத்த
நாவினால் சுட்ட புண்ணும் ஆறுமா?
ஒன்று ஒன்று வந்து பொய் சொல்லல்.
தீயினால் சுட்ட புண்ணு ஆறுமாறாது நாவினால்.
நாவால வாரது வந்து ஒன்று பொய் சொல்லுதல், அதுக்கு ஒரு அதிகாரம் வச்சிருக்கிறார்.
ம்.
ரெண்டாவது புறஞ்சொல்லுதல், பின்னால சொல்றது, ஆக்களை பூவை விட்டுட்டு அவரை பெரிய ரெண்டு. மூன்றாவது இன்னாத பேசல், இனிய இருப்ப இன்னாத கூறல் கனி இருப்ப காய்க வந்தட்டு என்று இனிமை இல்லாத வார்த்தைகளை பேசுதல். நாலாவது பயனில சொல்ல, வீண் வார்த்தை, அரட்டை அடித்தல். சச்சங்கத்தில் இருக்கைக்கே சில பேருக்கு வந்துடும் என்ன போன் கோல் அரட்டை எல்லாம் என்ன, நாங்கள் தேடி பிடிச்ச கூட மியூட் பண்றது.
நாலு இந்த நாலு விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி உடம்பால செய்யறதுக்கு போட்டிருக்கிறார் தீவினை அச்சம், வெகுகாமை அப்படின்னா அதுக்கும் போட்டிருக்கிறார். அதுக்கும் ஒரு மூணு நாலு போட்டிருக்கிறாரு. பார்க்கணும், திருக்குறள் இருக்கு. உடம்பால செய்கிற குற்றங்கள், மனசால செய்கிற குற்றங்களுக்கு அப்படியே நாளுக்கு போட்டிருக்கிறாரு. அப்ப இங்க வந்து என்ன பொருள் இருக்கு? ஜிஹ்வாமே மது மத்தமா, நான் இனிமையானதை சொல்ல வேண்டும், அதோட சேர்த்து கொள்ள வேணும். பொய் சொல்லக்கூடாது, புறம் சொல்லக்கூடாது, பயனில்லை சொல்லக்கூடாது. கர்ணாப்சாம் பூரி விஸ்வரூபம். கர்ணம் என்றது காது. கர்ண கடூரமா பேசுறான்டா காதுக்கு இனிமை இல்லாத பேசுறார். கர்ண கடூரம்ன்றா காதுக்கு கடூரமா இருக்குது. கர்ணாபியாம், ஆப்யாம்ன்றா ரெண்டு. பூரி விஸ்வரூபம் என்றா என்ன? காதால நான் கேள்வி நிறைந்தவனாக ஆக வேண்டும். காதால நல்லா கேட்டு அறிஞ்சு கொள்ள வேண்டும். பூரி விஸ்வரூபம். விஸ்வரூபம்டா பெருசா, காது பெருசா வாரதில்லை ஜானக்கார மாதிரி. காதால கேட்கறது பெரிய விஷயங்களை கேட்க வருவதான் கா கர்ணேவ்யோ பூரி விஸ்வரூபம். காது பெருசா இல்லை, காதால வாங்குறது. வள்ளுவர் அந்த பொருட்பால்ல சொல்லுவார், அந்த இறைமாட்சி சொல்லி போட்டு மன்னனை பற்றி எல்லாம் சொல்லி போட்டு சொல்லுவார். கல்வியை பற்றி ஒரு அதிகாரம் வச்சார், கற்க வேணும். அடுத்தது கல்லாமையை பற்றி வச்சார். படிக்காம இருக்கிறதால என்ன பிரச்சனைன்றது, கற்கிறத மட்டும் சொல்லல, அதையும் சொல்ல வேணும். நீ படிக்காட்டி இப்படித்தான் இருப்ப என்றதுக்காக கல்லாமை என்று வச்சார். பிறகு கேள்வி என்று ஒன்று வச்சார். கேள்வி என்றால் நீ படிக்கிறது மட்டுமில்லை, மற்றவர்களிடமிருந்து கேட்டு அறிந்து கொள்ளணும். கல்வி கேள்விகளில் சிறந்தவன். கற்பதென்பது ஒரு ஒரு விஷயத்தை அணுகுதல், எங்கட மூளையூடாக. Approaching a subject matter through our own mind and own intellect is கல்வி. Approaching the subject matter through someone else's approach and view is கேள்வி. இன்னொருவருக்கூடாக கேட்பது கேள்வி. அதான் கேள்வி. இப்ப கேள்வி வர வேண்டும். இப்ப அவர் என்ன கல்வி கல்வாமை வச்சு கேள்வி வச்சு அடுத்தது அவருக்கு தெரியும் இந்த கல்வி இருக்கிற எல்லாரும் அறிவில்லையே இல்லையா? டாக்டர் ரெண்டு எம்பிபிஎஸ் படிச்சா போல அறிவுடையவர் ரெண்டு இல்லையே என்ன? அல்லது பிஏ எம்எஸ்சி எடுத்தா போல அறிவுடையவர் ரெண்டு இல்லையா? அவர் இன்ஃபர்மேஷன் கதை பண்ணி வச்சு அதுதான் கல்வி கல்லாமை வச்சு கேள்வியும் வச்சுட்டு ரெண்டு இருந்தாலும் வேணும் அறிவு வராது, அறிவிட வேண்டும் இன்னொன்று வச்சார். அப்ப கல்விக்கும் கேள்விக்கும் சம்பந்தம் இல்லாமலே அறிவு இருக்கும். கல்வி கேள்வி இருந்தாலும் அறிவு இருக்காது. அதான் அறிவிட வேண்டும் இன்னொரு சாப்டர் வச்சார்.
அதுக்கு பிறகு இந்த நாலும் வச்சவர் அங்காளி ஒன்று வச்சார் பாருங்க. இந்த அறிவெல்லாம் இருக்குது, உலக அறிவுக்கெல்லாம் செய்கிறோம். மெய்யுணர்தல் என்று வச்சார், ஞானம். அஞ்சு விஷயத்தை கொண்டு வந்தார் பாருங்க. கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை, மெய்யுணர்தல். இங்க போட்டு போய் வள்ளுவர் பாருங்க, மெய்யுணர்தல். ஞானம், ஞானம் என்றது இந்த மெய் உணர்தல். இதை நல்லா நாங்கள் எல்லாம் இதெல்லாம் விட்டுட்டோம். கிறிஸ்தவர்கள் நல்லா பிடிக்கிற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல தியாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதை இறையியல் என்று தான் எல்லாரும் சொல்லி கொண்டு வந்தது. தியோண்டா இறை. அவங்க அதை மாத்திட்டாங்க, மெய்யியல் துறை. மெய்யியல் துறை. இப்ப கொஞ்ச நாள்ல மெய்யியல் என்றாலே கிறிஸ்டியன் தியாலஜி என்று தான் வரப்போகுது. மெய்யியல் துறை. நாங்க மெய்கண்ட சாத்திரம் என்ற பேர் வச்ச கொண்டு மெய்யும் தெரியாது, அதுல மீனிங்கும் தெரியாது எங்களுக்கு. உம் இது என்ன சொன்னோம்? கர்ணாப்சாம் பூரி விஸ்வரூபம். அடுத்தது அடுத்த என்ன போட்டிருக்கு?
பிரம்மணா கோஷோசி மேதையா பிஹிதா.
உம் பிரம்மண கோசோசி. கோஷமண்டா என்ன? கோஷமண்டா கவர், உடம்பைன்னு சொல்றது. அன்னமய கோஷம் பிராணமய கோஷம் என்று சொல்றதானே. பிரம்மண கோசோசி, இந்த பிராமண உடம்புக்குள்ள, இந்த பிராமண உடம்புக்குள்ள மேதையாபிஹித, மேதையாகிதண்டா இந்த பிராமணருக்குள்ள ஒரு மேதை உறைந்திருக்கிறான். உறைந்திருக்க வேண்டுமோ உறைந்திருக்கிறானோன்னு தெரியல. உறைந்திருக்கிறாய் என்று போட்டிருக்கு, உறைந்திருக்கிறாய். அப்ப இது பிரா சாதாரண ஐயற்ற உடம்பு. நாங்கள் சொல்லலாம் இந்த Lambotharan அவரை படித்தவர் ஐயர் சொன்னார். பிரம்மண கோசோசி மேதையாபிகித, இந்த பிராமண உடம்புக்குள்ள ஒரு அறிவு இருக்கின்றது, மூடப்பட்டு என்று இருக்கின்றது. ஸ்ருதம் மே கோபாய ஆவகந்தி பிதன்வானாம். தம் மே கோபாய, அது என்ன போட்டிருக்கு தமிழ்வானம்? ஸ்ருதம் மே கோபாய அபிகிதவேம் பாருங்க. மேதையா அபிகித இருக்குது. மேதையா அபிகித
மேதையாக்கு பை the intellect போட்டிருக்கு.
பை the இன்டெலெக்டோ பிராமண கோசேசி மேதையாபிகித ஸ்ருதம் மே கோபாயன்றதுக்கு
May you preserve போட்டிருக்கு.
ம் அதான் போட்டது இங்கே சுதம்மே கோபாய. அடுத்தது ஆவகந்தி வித்தன்வான. ஆவகந்தி வித்தன்வான. இந்தியாவில தான் ஆவகந்தி வித்தன்வான. இங்கே ஆவகந்தி வித்தன்வான முதலே வந்துட்டு இந்த ஆர்டர் மாறி வருகிறது இதுக்கும் அதுக்கும். இதுல
அடுத்தது ஆவகந்தி விதமானலாம் துவங்கணும்.
ம் ம் அது இதுல இல்லை. அந்த ஆபகந்தி வித்தன்வானான்றது வந்து இதுல இல்லை, இந்த புத்தகத்துல இல்லை. அது அடுத்தது ஆபகந்தி வித்தன்வானா அடுத்தது, அதன் பின் என்றதான் எங்களுக்கு வருது. அது அங்கால நெக்ஸ்ட் சாப்டர் ஆபகந்தி விதன்வானா நெக்ஸ்ட் சாப்டருக்கு வருது. எங்களுக்கு பிராமண கோசசி மேதையாபிகித சுதம்மே கோபாயா, ப்ரொடெக்ட் மீ. இதுல வந்து என்னுடைய இந்த ஒளியை, அந்த அறிவை காப்பாற்றுவாயாக என்று வரும். இந்த பிராமண உடம்புக்குள்ள இந்த அறிவோட இருக்கிறேன், இதை காப்பாற்றுவாயாக என்றதான் அந்த கருத்துல வருது. இதுதான் இந்த இது. இப்ப இந்த ஞானமானது அவர் சொல்றார். இப்ப சொல்லப்பட்ட இந்த விடயம் ஐந்து விடயங்கள் இருக்குத்தானே. என்ன? அதிலோகம், அதி ஜௌதிஷம், மற்றது அதி வித்யம், அதிவித்யம், அதிப்பிரஜம், மற்றது அத்தியாத்மம். இந்த ஐந்தும் இது வந்து வேதங்களுக்கிடையிலே பசுக்களுக்கிடை வேதங்களுக்கிடையிலே இருக்குது. எப்படி என்றா பசுக்களுக்கிடையில ஒரு ரிஷபம் கம்பீரமாக இருப்பது மாதிரி இருக்குது, கடைந்தெடுத்து வந்த அமிர்தம் மாதிரி இருக்குது வேதங்களுக்கிடையில. மற்றது அப்ப இந்த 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 அறிவால இந்திரன் என்னை பலவானாக செய்ய வேண்டும், இந்த அழியா செல்வத்தை தரிப்பவனாக நான் ஆக வேண்டும், என்னுடைய நாக்கு இனிமையானதை பேச வேண்டும், காது நன்றாக எல்லாவற்றையும் கேட்டு எடுத்து கிரகித்து கொள்ள வேண்டும். இந்த பிராமண உடம்புக்குள்ளே இந்த அறிவு இருக்கின்றது, இது எப்பொழுதும் இதெல்லாம் எப்பொழுதும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை முடியுது.
ஐயா, கர்ணாபியாம் பூரி விஸ்ரூபம்னுக்கு கோகர்ணத்துல சுவாமிக்கு பேர் வந்து திரு கோகர்ணமும் ஒரு பாடல் பெற்ற தலம் இருக்கு ஐயா.
உம் ஏன் கோகர்ணம் என்ற பெயர் வந்தது என்று சொல்லுங்க.
அந்த நந்திட காது தானே ஐயா, அந்த இதுல அந்த சுவாமிக்கு கீழே வந்த ஐயா காது மட்டும்தான் அந்த இதா காட்டுது சிவலிங்கத்துல.
என்ன கா சுவாமிக்கு அந்த காதுல பிடிச்சு அந்த அதுல பிடிச்சு இழுக்க அது வந்து அப்படியே இழுபட்டு கொண்டு பசுவிண்ட காது மாதிரி வந்துட்டுது.
கோகர்ணம்.
கோண்டா பசு, கோகர்ணம் பசுவின் காது போன்றது. அதுதான் கோகர்ணம். கோகர்ணம் இங்க தமிழ்நாட்டிலையும் இருக்குது, அங்க கைலாசத்துக்கு கிட்டவும் ஒன்று இருக்குது கோகர்ணம்.
ஓமாய்யா, துளுவ நாட்டு தலம்னு சொல்லுவாங்க.
துளுவநாடு எங்க இருக்கு?
ஆஹ் கர்நாடகா பக்கத்துல ஐயா.
கைலாசத்துக்கு கிட்டவும் இங்கே கோகர்ணம் இருக்கா?
ஆஹ் அது கைலா.
நாங்க நீங்க நீங்க சொல்றது திருக்கோகர்ணம், பாடல் பெற்றதலம்.
ஆமா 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 ஐயா.
ஆஹ் இன்னொரு பாடம் ஒன்று இருக்கு, வடநாட்டிலே ஒரு கோகர்ணம் இருக்கு. அது
அது வந்து வைப்பு தலமா இருக்கும் தானே ஐயா?
அது தெரியல எனக்கு.
ஆமா
கோகர்ணம் என்னுடைய குருநாதர் சொல்ல கேள்வி, ஏதோ கதை சொல்ல வேற அதுக்கு ஏதோ
ஆமா ஐயா.
அந்த அது வந்து சொல்லுவாருன்னு கேட்டா, ராவணன் வந்து ஒரு சிவலிங்கம் எடுத்துட்டு போனான். கன்னடத்துல இந்த கதை இருக்கு. ராவணன் சிவலிங்கம் எடுத்துட்டு போனான், அதை கீழே வைக்கப்படான் இருந்தது.
ஓ ஆமா,
அவர் பூஜை செய்யற காலம் வந்துட்டுது. அப்ப அவர் உன்ன பார்த்தார், பூஜை செய்ய வேணும். பைக்கத்துல பிள்ளையார் ஒரு பையன் போல விளையாடி கொண்டிருந்தார். இது கீழே வச்சிடாதடா, கையிலேயே வச்சிரு, நான் இதுல குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு வரேன்னு போனார். பிள்ளையார் பண்ணிட்டு கீழே வச்சுட்டாராம்.
அந்த இடத்துல தான் சுவாமி அப்படி.
அப்ப அவர் வந்து பார்த்தா கீழே வந்துட்டு சிவலிங்கத்தை தூக்க இயலாது. அவருக்கு ரொம்ப கோபம் வந்துட்டுதான். பிள்ளையார்ட்ட காதை பிடிச்சு இழுத்தானா, சின்ன பையன் தானே, இழுக்க பிள்ளையார் மறைஞ்சிட்டாரான் சிவலிங்கத்துக்குள்ள. அப்ப சிவனும் பிள்ளையாரும் உண்டு, மறைஞ்சிட்டாராம். அந்த இழுத்த காதை அப்படியே நீட்டிக்கொண்டு செவி பசுவின் செவி மாதிரி வந்ததா. அதான் கோகர்ணம் என்று பெயர். நான் பார்த்ததில்லை, இந்த கதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். யாராவது தலைப்பிரதானம் தெரிஞ்சவர்கள் பாருங்க கேட்டு.
சுவாமிக்கு பேர் வந்து மகாபலநாதர்.
மகாபலநாதரா. உம் இதுல கர்ணாப்ஜாம் பூரி விஸ்வரூபம் பிராமண கோசேசி மேதயா விகித ஸ்ருதம் மே கோபாய என்று போட்டு ஆவாகந்தி விதன்பானா இங்க வந்து எனக்கு அடுத்த அத்தியாயத்துல தான் வருகிறது ராமகிருஷ்ண மிஷன் பதிப்பில்.
சரி,
அதை அடுத்த முறை நாங்க பார்க்கலாம். என்ன
இறைமாட்சிய சொன்னீங்க ஐயா. அதுல செவிக்கைப்ப சொல் பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிக்கை கீழ் தங்கும் உலகு.
ம் அதுல பத்து குறள் இருக்கு. அப்படி இறைமாட்சி என்பது வான்முகில் வளாது வைகமலி வளஞ்சுரக்க மன்னன் கோன்முறையரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நட்டவம் வேள்வி மெல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நரகணம பார்வதீபதையே,
ஹர ஹர மகாதேவா.
அரகணம பார்வதீபதையே.
மகாதேவா.
ஹரஹர நம பார்வதீபதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சித்சபேசா சிவசிதம்பரம் திருச்சிற்றம்பலம்.
சிவ சிதம்பரம்.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
நன்றி நன்றி நன்றி.
ஐயா. எல்லோருக்கும் நன்றி.